கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான நவம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய நவம்பர் மாதத்தில் கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளால் கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும்ன்றது பற்றி தானுங்க துல்லியமாக ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நேரகாலங்கள் மட்டும் சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக்கிடும் இந்த பிரபஞ்சம். அதே நேரகாலங்கள் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கிடும். வரக்கூடிய நவம்பர் மாதத்தில் கோச்சார ரீதியாக கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டு அதிசயம் உண்டு. கன்னி ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் கன்னிராசிக்கு மூணாவது பாவகத்தில் சகோதர ஸ்தானாதிபதி தைரிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுடன் சேர்ந்து குரு பகவான் தனகாரகனுடைய பார்வை வாங்குறார். ரெண்டாவது அதிசயம் என்னன்னா தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவானுடைய சாரம் வாங்குறார். அற்புதமான நேரங்க வரக்கூடிய நவம்பர் மாதம். சொந்தமாக தொழில் செய்யணுன்ற ஆசையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை சொந்தமாக தொழில் செய்ய முடியலையென்ற ஆதங்கத்தில் இருந்தாலும் சரி, சுய தொழில் செய்யறதுக்குண்டான பிரமாதமான நேரம். எவ்வளோ நாள் வரைக்கும் சார் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குதுன்னா 23ஆம் தேதி வரை, நவம்பர் 23ஆம் தேதி வரை. உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் ராசிக்கு மூன்றாவது பாவகத்தில் தைரியஸ்தானத்தில் இருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்கக்கூடிய தருணத்தில் முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டையாக இருந்த தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். நம்ம முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக பலவிதமான தடைகள் இருக்குதுன்னா அந்த தடைகள் விலகிறதுக்கு உண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 23ஆம் தேதி வரை உங்களுடைய ஜாதக ரீதியாக செய்ய வேண்டிய தொழில் ஒன்று இருக்கும். பொதுவாக சம்பாதிக்கணுன்ற ஆசையை விட சாதிக்கணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்க தான் செய்யுது. எந்த நேரத்தில் ஒரு செயல் செய்தால் சரியாக இருக்கும் அப்படின்றது நம்ம ஜாதகத்தை பார்த்தா தானங்க தெரியும். ஏன்னா விதைக்கிற விதை எல்லாமே விளையிறதில்லை. எது செய்தாலும் 4 நட்சத்திரம் பார்த்து அதுக்குண்டான அமைப்பு பார்த்து செஞ்சால் மட்டும்தான் சௌகரியமாக இருக்கும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் இந்த ஜோதிட பொக்கிஷத்தை நமக்காக உருவாக்கி கொடுத்தாங்க. என்னதான் விஞ்ஞானம் ஆராய்ச்சி வளர்ந்தாலும் வேறு எந்த வகையிலையும் நம்மளுடைய எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய பலனை தெரிஞ்சுக்கிட முடியாது. நம்மளுடைய எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய பலனை தெரிஞ்சுக்கிடணும்னா ஒரே பாதை இந்த ஜாதகம் மட்டும்தானுங்க. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஜாதக அமைப்பு பிரகாரம் எந்த தொழில் செய்யணும்னு இருக்கோ அந்த தொழிலை நவம்பர் 1லிருந்து 23ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் செய்து பாருங்கள். 100% மாற்றங்கள் வரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது.
கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் சுபஸ்தானாதிபதியும் குருவாக வருவார், திருமணஸ்தானாதிபதியும் குருவாக வருவார். கோச்சார ரீதியாக அதிசாரத்தில் தன்னுடைய சுய சாரத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாவது பாவகத்தையும் ஐந்தாவது பாவகத்தையும் ஏழாவது பாத்தியத்தையும் பார்க்கக்கூடிய அற்புதமான நேரம். மூன்றாவது பாத்தியத்தில் இருக்கக்கூடிய தைரியஸ்தானாதிபதியை பார்ப்பார். சகோதர ஸ்தானாதிபதியை பார்க்கறதுனால அண்ணன் தம்பிக்குள்ளுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் சரியாகும், உடல் உபாதைகள் சரியாகும், குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். என் அண்ணங்கிட்ட பேசி 4 வருஷம் ஆகுதுங்க, தம்பிக்கிட்ட பேசி 2 வருஷம் ஆகுதுங்க, அக்கா கிட்ட பேசி 2 வருஷம் ஆகுதுங்க. கூட பிறந்த பொறப்புகளுக்கு இருக்கக்கூடிய அந்த சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரத்தை நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரை இந்த பிரபஞ்சம் தருது. அதில் மாற்று கருத்து இல்லை. அதுபோக ஒரு வேலை செய்யணும்னா செஞ்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பீங்க, யோசனை பண்ணவே மாட்டீங்க. இந்த நேரத்தில் நம்ம ராசியாதிபதி இருக்கக்கூடிய அமைப்பு, ராசியாதிபதியை வாங்கக்கூடிய சாரம், ஏன் ராசியாதிபதி பார்க்கக்கூடிய இடம், ராசியாதிபதி பார்க்கக்கூடிய இடம் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அதாவது பிதிருஸ்தானம்னு சொல்லுவாங்க. தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன் சனி பகவானுடைய சாரம் வாங்கி சனி பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அதே இடத்தை புதனும் பார்க்கிறார். தொழில் ஸ்தானாதிபதி பார்க்கிறார். இது சுய தொழில் செய்கிறதுக்கு நல்ல நேரம். ஏற்கனவே ஒரு தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைங்க, அதை விட்டுட்டு வேறு ஏதாவது செஞ்சுக்கிடலாமா? உங்கள் ஜாதக ரீதியாக உண்டான தொழில் இல்லைன்னா விட்டுட்டு வேறு செஞ்சுக்கோங்க. இல்லை உங்களுடைய ஜாதக ரீதியாக செய்கிறதுக்கு உண்டான வேலை தானுங்க, அதுதான் செய்துக்கிட்டு இருக்கிறேன்னா அதை புதுப்பிக்கிறதுக்கு பாருங்கள். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சங்கடங்கள் முழுமையாக சரியாகி சந்தோஷம் பிறக்கக்கூடிய நேரமாக இருக்கும் நவம்பர் 23 தேதிக்குள்ளார. நான் முதல்லயே சொன்னேனுங்க, எல்லாருடைய எண்ணம் சிந்தனையும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணம் சிந்தனை இருக்கும். உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தொழிலை இந்த நேரத்தில் அதிகரிச்சுக்கிடலாம். தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி தனஸ்தானத்துக்கே வராரு. செவ்வாவுடைய சாரம் வாங்கி வருவார். சித்திரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுதர்சனர் கடவுள் அவதரித்த நட்சத்திரம். அப்போது செவ்வாவுடைய சாரத்தில் ஏற்கனவே செவ்வாவை தனகாரகன் பார்க்கிறாரு. தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு செவ்வாய் சாரம் கொடுக்க போகிறார் 2ஆம் தேதியிலிருந்து. அப்போ 2ஆம் தேதியிலிருந்து சரியாக 9 தேதிக்குள்ளார 2ஆம் தேதியிலிருந்து 9 தேதிக்குள்ளார தீராத கடன் இருக்குதுங்க, பொருளாதாரத்தில் பாதிப்பு இருக்குதுங்க, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னா அந்த 7 நாளில் கடன் தீர்ந்துருமா? கடன் தீர போகிறதில்ல. அந்த கடன் கட்டுறதுக்கான ஒரு பாதையை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். நீங்கள் கோயிலுக்கு போய் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயோ சாமிக்கிட்டேயோ நீங்கள் கேட்கக்கூடியது என்னன்னா, கன்னிராசியில் பிறந்தவங்க என் கடனை யாராவது வந்து கட்டிட்டு போயிடணும், இல்லை நான் போகிற பாதையில் ஒரு 10 லட்சம் ரூபாய் கீழே கடந்த எடுத்து நான் கட்டி போடுறேன், அதெல்லாம் கிடையாது. நான் வாங்கின கடனை நான் கட்டுறதுக்கான ஒரு பாதையை உருவாக்கி கொடுங்க. கஷ்டப்படுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், என் உழைப்புக்கு தகுந்த உயர்வு ஏற்படுத்தி கொடுங்க. இதுதான் கன்னிராசியில் பிறந்தவங்க கேட்கக்கூடியது. இந்த நேரத்தில் உங்களுடைய பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான பாதையை அந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். 2 தேதியிலிருந்து 9 தேதி வரை பயன்படுத்தி பாருங்க. படிச்சிருக்கிறனுங்க, ஏகப்பட்ட படிப்பு படிச்சிருக்கிறனுங்க, படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இல்லாமல் இருக்குது. அரசு துறையில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க, அயல்நாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க, ஒன்றும் வேலைக்காக மாட்டேங்குது. 16ஆம் தேதியிலிருந்து வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அல்லது அரசாங்க ரீதியாக அணுகிறதுக்கும் ஒரு சிறந்த ஒரு நாட்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா நவம்பர் மாதம் 16ஆம் தேதி. நவம்பர் 16ஆம் தேதினா கிட்டத்தட்ட கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வரும். இது கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு அயல் நாடு, அரசாங்க உத்தியோகம், அரசாங்க அமைப்புகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரமாக இருக்கும். எல்லா நாளும் எல்லா மாதமும் எல்லா வாரமும் வருடமும் ஒரே மாதிரி இல்லைங்க. ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு மாதிரியான மாற்றத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். இந்த கோச்சார கிரகங்கள் எங்கே இருக்கோ, யார் சாரத்தில் இருக்கோ, யார் பார்க்கிறாரோ அதுக்குண்டான பலன் தான் ஏற்படும். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு சுயத்தொழில் செய்யணும்னா 1ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் சொல்லிட்டேனுங்க. இல்லை சார், நான் இடம் மாற்றங்களை செஞ்சுக்கிடலாம்னு இருக்கிறேன், ஏற்கனவே ஒரு நிறுவனத்தில் இருக்கிறேன், அந்த நிறுவனத்திலிருந்து வேறு நிறுவனத்துக்கு போகலாம்னு இருக்கேன், அயல்நாடு போகலாம்னு இருக்கேன், அரசாங்க ரீதியாக ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நான் போகணும்னு இருக்கிறேன்னா 16ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும், இந்த 16 to 23 இது நல்லாயிருக்கும், பிரமாதமாக இருக்கும் இந்த நேரம். 16லேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் என்ன சார் அப்படின்னா, தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் சூரிய பகவானோட சேர்ந்து அஸ்தமனம் இல்லாமல் புதனாதித்ய யோகமாக குரு பகவானுடைய பார்வை வாங்குற நேரத்தில் சூரியனும் செவ்வாவும் சேர்ந்து சூரிய மங்கள யோகம் ஏற்படும். இந்த பிராப்தம் நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்கும்.
தைரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவும் தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் சூரிய பகவானோட சேர்ந்து யோகமாக மாறி குரு பகவானுடைய பார்வையில் வர நேரம் நல்லா இருக்கும். 16லிருந்து 23 வரை இடமாற்றங்கள் செஞ்சுக்கிறதுக்கும், வெளிநாடு போகிறதுக்கும், வெளிநாடு போகிற விஷயத்தில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கும், அரசாங்க உத்தியோகத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கும், முயற்சி பண்ணுறதுக்கும் சிறந்த நேரமாக இருக்கும். நாலாவது பாவகத்துக்கு அதிபதி குருதானே, சுபஸ்தானாதிபதி, வாகனத்துக்கு அதிபதி, மண்மனைக்கு அதிபதி குரு தான். அப்போ குரு நமக்கு 10வது பாவகத்தில் இருந்தார். தொழிலில் ஒரு சில சங்கடங்கள் கொடுத்துருந்துருக்கும், வீடு அடமானம் வைக்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் கொடுத்துருந்துருக்கும், நகை நட்டு அடமானம் வைக்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் கொடுத்துருந்துருக்கும், வாகனம் விற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்தியிருக்கும் இதுக்கு முன்னுக்கு. ஆனால் இந்த நேரத்தில் இந்த சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் 11வது பாவகத்தில் லாபஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய சுய சாரம் தனகாரகன் சொல்லக்கூடிய ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் 4வது பாதத்தில் 90 டிகிரியிலிருந்து மண்மனைக்கு அதிபதி செவ்வாவை பார்ப்பதால் மண்மனை வாங்கிறதுக்கான பிராப்தத்தை ஏற்படுத்தும். இந்த நிமிஷம் வரைக்கும் கன்னிராசியில் பிறந்தவங்க உங்ககிட்ட 10 காசு இருக்கிற இடம் தெரியல, கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது. மண்ணு மனம் நான் வாங்குவீங்கன்னு சொன்னால் சிரிப்பீங்க, ஐயோ என்னையா ஜோசியம் சொல்கிறேன்ட்டு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேனுங்க. இன்றைக்கி வீடு வாசல் வாங்கினவங்க அல்லது கல்யாணம் செஞ்சுக்கிட்டவங்க எம்பிட்டு காசு வச்சு இந்த வேலை செஞ்சேன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அட நீங்கள் வேறீங்க, காசு பணம் இருக்கும்போதெல்லாம் ஒரு வேலை என்னால் செய்ய முடியல, எந்த பக்கம் 10 ரூபாய் இருக்குதுன்னு தெரியாத மனநிலையில் இருந்தேன், இப்போ ஏற்பட்ட ஒரு விஷயம் நடந்துருச்சு, எப்படி ரெடி பண்ணனேன்னு தெரியல, நான் ஒரு வீடு வாசல் வாங்கி போட்டேனுங்க, கல்யாணம் செஞ்சுக்கிட்டேனுங்க அப்படின்ட்டு. அதாவது கல்யாணம் செஞ்சுப்பார், வீடை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. நேர காலங்கள் மட்டும் சாதகமாக இருந்ததுன்னா சத்தியமாக சொல்கிறேன், நம்மளை எங்கே கொண்டு போய் நிறுத்தணுமோ அந்த இடத்துல இந்த பிரபஞ்சம் கொண்டு போய் நிறுத்திடும். எத்தனையோ பேர் தேவைக்கு மேலே காசு பணம் வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்க முடியாமலும் இருக்காங்க, வீடு வாசல் வாங்க முடியாமலும் இருக்காங்க. மாதம் 20 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்க வாடகை வீட்டில் இருக்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்க சொந்த வீட்டில் இருக்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். நேர காலங்கள் இது உங்களுக்கு உண்டான நேரங்க, பயன்படுத்தி பாருங்க. அஞ்சாவது பாவகத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் யாருங்க? சனிதானே. உங்களுடைய ராசிநாதனான புதனுக்கு சனி பகவான் நண்பன்.
சனி பகவானுடைய சாரத்தில் தான் உங்களுடைய ராசிநாதன் புதன் இருக்கிறார். அதாவது புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய சாரத்தில் புதன், புத்திர காரகன் சொல்லக்கூடிய குருவுடைய பார்வையில் புதன், புத்திர காரகன் சொல்லக்கூடிய குரு புத்திரஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனிக்கு வீடும் கொடுத்துருக்காரு. புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனிக்கு பார்வையும் பார்க்கிறாரு, நட்சத்திரமும் கொடுக்குறாரு. அப்போ மூணு விதத்தில் இந்த சனி பகவானுக்கு குரு பகவான் இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. வீடு கொடுத்துருக்காரு, நட்சத்திரம் கொடுத்துருக்காரு, பார்வையிலையும் பார்க்கிறார். இதனால் கன்னிராசியில் பிறந்தவங்க 15 வருஷம் ஆகுது, 16 வருஷம் ஆகுது, 10 வருஷம் ஆகுது கல்யாணம், இது வரைக்கும் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, ஒரு குழந்தையை எடுத்து வளர்த்துக்கிடலாமான்ற மனநிலையில் நான் இங்கே இருந்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்படுமா அல்லது ஏற்படாதா? இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லை. ஒரு குழந்தையை எடுத்து வளர்த்துக்கிடணும்னா கூட இன்றைக்கி அவ்வளோ லேசுப்பட்ட விஷயம் இல்லைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். மன அழுத்தத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா, நான் பிரம்மச்சாரியாக இருந்தேன் அப்படியே இருந்திருந்தாலும் பரவாயில்ல, சம்சாரி ஆக்கிய இந்த பிரபஞ்சம் தாய் தந்தையும் ஆக்க மறந்துடுச்சு போல, போகாத கோவில் குளம் இல்லை, பண்ணாத பரிகாரங்கள் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, நல்லது நடக்கல சாமி அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன், குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நேரம் மீண்டும் வராது. புத்திர ஸ்தானாதிபதி சாரத்தில் உங்கள் ராசிநாதன் புத்திர காரகன் சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்ப்பது, புத்திர ஸ்தானத்தை பார்ப்பது, புத்திர ஸ்தானாதிபதிக்கு நட்சத்திரம், வீடு, பார்வை இதெல்லாம் ஏற்படுறது. புத்திர ஸ்தானாதிபதி உங்கள் ராசியும் பார்க்கிறார். இது எல்லாமே நமக்கு இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய அற்புதமான நேரம். கன்னிராசியில் பிறந்தவங்க தயவு செய்து இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கட்டாயம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரை தீராத புத்திர பாக்கிய சோகம் தடை நீங்க போகுது கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு. அனுபவித்து சொல்லுங்க ஐயா, இது 1000% உண்மை, 100% கிடையாது, 1000% உண்மை. அனுபவித்து சொல்லுங்க. ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி சனிதானே. ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி, அதாவது கெட்டவன் கெட்டினால் கிட்டிடம் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஆறுக்குடிய கிரகம் சனி ஏழாவது பாவகத்திலிருந்து ஏழாவது பாவகத்துக்கு அதிபதி சாரம் பார்வையிலிருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். போகாத இடத்துக்கு போனன்ற பேர் நீங்க போகுது, செய்யாத தப்புக்கு தண்டனைன்றது நீங்க போகுது, வாங்காத பணத்துக்கு வட்டின்றது எல்லாருக்கும் தெரிய போகுது. அப்போது உடல் உபாதைகள் சரியாகும், மன அழுத்தம் சரியாகும், பகை நீங்கும். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு அனுபவிச்சு பாருங்க.
ஏழுக்குடிய கிரகம் 11வது பாவகத்தில், ஏழுக்குடிய கிரகம் யார்? குரு. 11வது பாவகத்தில் தனிச்சு உச்சம் பெற்று தன்னுடைய சுய சாரத்தில் இருக்கிறதுனால திருமணம் போன்ற சுபகாரியங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. மனவாழ்க்கை நடந்து மனசில் நிம்மதி இல்லை சாமி, அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து ஊரு கூப்பிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டுனுங்க, ஆசை 30 நாள் மோகம் 60 நாள்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ மறுமணத்துக்கு உண்டான நேரம் இது. திருமணம் நடக்கணும், திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு திருமணமும் அல்லது மறுமணம் முயற்சி பண்ணுறவங்களுக்கு மறுமணம். அதாவது மன வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் இல்லாத இருக்கக்கூடிய கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு மன வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படுத்தும். எட்டுக்குடைய கிரகம் செவ்வா 3வது பாவகத்தில் குரு பகவானுடைய பார்வையில் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் திடீர் அதிர்ஷ்டம். நான் மண்மனை தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, அல்லது வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுக்குன்னு திடீர் அதிர்ஷ்டம்னா கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட போகுதா சார்? அப்படி சொல்ல முடியாது. இல்லை, கொடுத்த பணம் வந்து சேரலாம், அல்லது என்றைக்கோ நீங்கள் வாங்கி வச்ச ஒரு சொத்து அதிக ரேட்டுக்கு போகலாம். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க, அது கூடுதலாக போகலாம். இந்த மாதிரி நீங்கள் என்றைக்கோ எப்போவோ செய்த ஒரு வேலை இன்றைக்கி 100 மடங்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. 9வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 2வது பாவகத்துக்கு வரார். முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் இருக்கும். தொழில் ஸ்தானாதிபதி அமைப்பு சிறப்பாக இருக்குது. அப்போ கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு தருணம் தானுங்க இந்த தருணம். கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுக்கு கவலைகளையும் கடன் பிரச்சனைகளையும் கல்யாணத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களையும் சரியாக்கிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகுது நவம்பர் மாதத்தில். இந்த நவம்பர் மாதத்தில் ஒன்று ஒன்றுக்கு ஒரு டேட்டு சொல்லியிருக்கிறேனுங்க. அந்த டேட்டு வரியாக சரியான முறையில் முயற்சி பண்ணிங்கன்னா 100% சக்ஸஸ், இல்லை மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் என்னன்றது ஒரு முறை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கணுன்ற எண்ணங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. இல்லை சார் நான் சென்னையில் இருக்கேன் சார் அப்படின்னா ஒரு புதிய முயற்சி ஒன்று செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நேரில் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அபிப்பிராயம் இருக்குது நிறைய பேருக்கு. நான் அதுக்காக வாரத்தில் ஒரு நாள் நான் ஒதுக்குறேன்.
சனிக்கிழமை சென்னை வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குதுங்க. சென்னையில் உள்ளவங்க மட்டும் இதை பயன்படுத்திக்கிடுங்க. உங்களுடைய அதாவது நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பித்து அந்த குரூப்புடைய லிங்க்கு வந்து இந்த வீடியோவுக்கு கீழே வைக்கிறேனுங்க. அந்த லிங்க் மூலியமாக அந்த குரூப்புக்குள்ளே நீங்கள் வந்துக்கலாம். சென்னையில் உள்ளவங்க ஜாதகம் பார்க்கணும், நேரில் பார்க்கணும் அப்படின்ற எண்ணங்கள் இருந்தால் சனிக்கிழமை நான் வரணுங்க. அந்த வாட்ஸ்அப் லிங்க்கில் வைக்கிறேனுங்க. அதன் மூலயமா நீங்கள் வந்து அந்த குரூப்புக்குள்ளே ஆட் ஆகிடுங்க. சரிங்களா? நிச்சயம் உங்களை வந்து நான் சந்திக்கிறேனுங்க. உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, ஒரு சரியான ஒரு பாதையை நான் காட்டிடுறேனுங்க. சரியா? சரி நண்பர்களே, இந்த பதிவு கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கன்னிராசியில் பிறந்த உங்களிடமிருந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.